பயமே விஷம். நான் உங்கள் Nalan kili. ஒரு கைதிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அப்போது சில விஞ்ஞானிகள் அந்த கைதியை கொண்டு சில பரிசோதனைகள் செய்ய வேண்டும் என்று நினைத்து அதற்காக அனுமதி பெற்றார்கள். கைதிக்கு தூக்கிலிடப்படுவதற்கு பதிலாக விஷநாகம் தாக்கி கொல்லப்படுவார் என்று முடிவானது. ஒரு பெரிய விஷப்பாம்பு அவருக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டது. அதை அவர்கள் கைதியின் கண்களை இறுக கட்டிவிட்டு கைதியின் நாற்காலியில் நாகம் கட்டப்படுவதை அந்த கைதி உணரும்படி கட்டினர். அதன் பின் அந்த கைதி இரண்டு சிறிய ஊக்குகளால் பாம்பு கொத்துவதைப் போல குத்தப்பட்டார். அந்த கைதி 2 நிமிடங்களில் துடிதுடித்து இறந்தார். பிரேத பரிசோதனையில் கைதியின் உடலில் பாம்பு விஷத்தை ஒத்த விஷம் இருந்தது தெரிய வந்தது. அந்த விஷம் எங்கிருந்து வந்தது அல்லது கைதியின் மரணத்திற்கு என்ன காரணம் என்ற ஆராய்ச்சிகள் முடிவில் அந்த விஷம் மன அதிர்ச்சியால் அவரது சொந்த உடலால் தயாரிக்கப்பட்டது என தெரிய வந்தது. ஆம் நண்பர்களே, இது போல நமக்கு சிறிய வியாதி வந்தாலும் பயந்து பயந்து அதன் அளவை பெரிதாக்கி விடுகிறோம். பெரிய அளவில் வியாதியே வந்தாலும் இது ஒன்றுமில்லை என எண்ணும் போது அதனுடைய வீரியம் குறைந்து நாளடைவில் குணமடைகிறோம்.